ஓம் சக்தி பராசக்தி. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது காரம்பாக்கத்தில் உள்ள போரூர் காரம்பாக்கத்தில் உள்ள ஸ்ரீ சப்த மாதாக்கள் ஸ்ரீ ஏழு பிடாரி அம்மன் திருக்கோயில். இந்த திருக்கோயிலோட திருவிழா வந்து கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம் மற்றும் திருவிழா வந்து கொஞ்ச நாளைக்கு ஒரு ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு நடைபெற்றது. இன்றைக்கு இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பஞ்சமி பூஜை நடைபெறவிருக்கிறது. ஸ்ரீ சொர்ண ஆகாச பைரவர். ஸ்ரீ காயத்ரி அம்மன். இதுக்குள்ள நான் அமைதியாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும்.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, எங்கே போகிற? அம்பாளுக்கு நமது ஹரிகுருக்கள் அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் பஞ்சமி பூஜை நடைபெற உள்ளது. கோயில் பொறுப்பாளர் ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்கள். கோயில் பொறுப்பாளர்.
என் பேர் தனசேகரன்.
ஓகே. இவர் கோயில் செயலாளர் திரு ரூபேஷ்.
ஒரு பகுதி இருக்கு, சேவு பகுதி இருக்கு.
ஓம் நம சிவாய.
ஓம் அருண்யே நம, ஓம் அருளாயே நம, ஓம் தருண்யே நம, ஓம் தாரிணியே நம, ஓம் தயாயே நம, ஓம் விசாரிணியே நம, ஓம் சாலினியே நம, ஓம் சகஜாயே நம, ஓம் சகலோகவர்ணாயே நம, ஓம் பிரியாயே நம, ஓம் ரேவதியே நம, ஓம் காலகர்மாயே நம, ஓம் சீதே நம, ஓம் லக்ஷ்மியே நம, ஓம் அருந்ததியே நம, ஓம் தர்மபிரியாயே நம, ஓம் தர்மத்யே நம, ஓம் தர்மிஷ்டாயே நம, ஓம்.
சர்வசாரணியே நம. ஓம் ஈசாய நம. ஓம் லாலாய நம. ஓம் சிவாய நம. ஓம் முகாய நம. ஓம் குருமகே நம. ஓம் விருத்தாய நம. ஓம் சிவச்சாரியே நம. ஓம் வைஸ்வரணியே நம. ஓம் சமத்தியே நம.
ஓம் அன்னமேகே தேவேரம் நத்தரவ கோதாகாரம் ரத்னதாரமோ ஹரே ஓம் ஹரே ஓம் தேத்வா தேத்வா பாஜபத்தோ பாஜபத்தரேவோ வத்தவிதாः ராமயாதோ தேதரமாய கர்மணே ஹரே ஓம் ஹரே ஓம் அக்னராஜானமேதகே பிரணானோ அப்யராஜகேஹ யுகராஜத்யபரகதே ஹரே ஓம் ஹரே ஓம் தன்னோ தேவே பக்தயோகாபோ பவந்து மேதமாஹ த்ரைலோகபுத்தபந்தனகா ஹரே ஓம் மதாரபூர்வமாஜாஜவகா தாரமசோதம் தத்வா அன்னபானம் பிரயம் பிரய அகேபதானே நகராசமன்யோர்த்தம் பிரயதே ஆகேதானம் கர்த்தும் யத்தா யத்தாதன ஜனாதன ஹரே ஓம். அன்பார்ந்த பக்தவாடு மெய்யன்பர்களே, ஆன்மீக சான்றோர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நமது காடம்பாக்கத்தில் ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஏழு பிடாரியம்மன் சப்தமாதாக்கள் திருக்கோவிலில் அருள்மிகு நமது ஆலயத்தில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ மகா இருபத்தி ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை முன்னிட்டு காலை தினமானது சிறப்பு நைவேத்தியம் செய்யப்பட்டு அதன் பிறகு மாலை ஐந்து பதினைந்து மணிக்கு மேல் ஸ்ரீ அருள்மிகு மகா வராகியம்மனுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து திருவிளக்கு பூஜையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதன் தொடர்ந்து ஸ்ரீ மகா வராகியம்மனுக்கு சிறப்பு மகா நைவேத்தியம் மற்றும் கொண்டிருக்கின்றது. ஆகவே பக்தர்கள், தாய்மார்கள், பெரியோர்கள், ஆன்மீக சான்றோர்கள் தவறாமல் அமர்ந்து நன்றாக ஸ்ரீ மகாவராகியம்மனுக்கு அருளுக்கு பாத்திரமாகும்படி உங்களை அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நாளை தினம் செவ்வாய்க்கிழமை முன்னிட்டு நமது பிரதான மூர்த்தியான அருள்மிகு ஏழு பிடாரியம்மன் சப்தமாதாக்களுக்கு மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல் சிறப்பு பூஜை நடைபெற உள்ளது. ஆகவே பக்தர்கள், தாய்மார்கள், பெரியோர்கள், ஆன்மீக சான்றோர்கள் தவறாமல் கலந்து கொண்டு அருள்மிகு ஏழு பிடாரியம்மன் சப்தமாதாக்கள் அருளுக்கு பாத்திரமாகும்படி உங்களை அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல் மாதம் மாதம் தேய்பிறை பஞ்சமியில் திருவிளக்கு பூஜை கண்டிப்பாக நடைபெறும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதன் பிறகு மாதம் மாதம் பௌர்ணமி அன்று நமது வைஷ்ணவி தேவிக்கு ஊஞ்சல் உற்சவமான நடைபெறும். ஆகவே பக்தர்கள் தாய்மார்கள் தாங்களால் இயன்ற பொருள் உதவியோ நிதி உதவியோ அளித்து அருள்மிகு ஏழு பிடாரம்மன் சப்தமாதாக்கள் மற்றும் ஸ்ரீ மகாவராகியம்மனுக்கு அருளுக்கு பாத்திரமாகும்படி உங்களை அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஓம் வாழ்மதே பலார்வேதே பலவரம் மன்னன் கொள்வார்கள் செய்க, புறமில்லா உயிர்கள் வாழ்க, நான் மறையறங்கள் ஓங்குக, நற்றவை மேமமல்க, மேமகோ ஜமினேதே விளந்த உலகமெல்லாம், மேமகோ ஜமினேதே விளந்த உலகமெல்லாம். அரகர நம பார்வதி பதாதே ரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றே, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றே, காவாய் கனகத்தலே போற்றே, கொல்லி மலையிலாடாவனே போற்றே. ஜெய் வராகி அம்பிகாய்க்கு ஜெய். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
பராசக்தி பராசக்தி பராசக்தி.
ஓம் பகவே பிரசநாயகன் நாகவேந்திர கற்பூர சுமந்தேதோ தாயாரம் சமர்ப்பாகஜாமி. ஓம் ஓம் கணான் கணபதிகம் நமாமதே கணம் கபினாம் சர்வசிரமோஹம் வேதராஜம் பிரம்மணா பிரம்மணஸ்பதான சும்மன்னோர்வேததானோ. ஓம் ஸ்ரீ மகாவராகியம்பிகாய நமः. ஓம்
அதில் மாட்டிக்க, அதில் மாட்டிக்க, பெரிய தட்டில் மாட்டிக்க, பெரிய தட்டில் மாட்டிக்க.
ஓம் ராஜாதிராஜே நமோயம் வைரவணாய குருமஹே காமே காமான் காம காமான் காமேஸ்வரோ வைரவணோதிதானோ குபேராய வைரவணாய மகாராஜாய நமः. பஞ்சமோகதீபம் தரிசாபயாமி. ஓம் குபேந்திராய நமः. ஸ்ரீ பஞ்சமோகதீபம் தரிசாபயாமி.